Subscribe to our YouTube channel and press the bell icon.
Hi, hello, welcome to Bankersdaily dot in. நான் தான் உங்கள் Senthil Ganesh. So G D S postal notification நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். ஸோ அதுக்கான how to apply G D S அப்படின்ற வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறையா பேர் நம்ம நோட்டிஃபிகேஷனில் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருந்தீங்க. ஸோ அப்ளை பண்ணுறது எப்படி சார், நாங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத கேட்டிருந்தீங்க. ஓகேவா? ஸோ அவங்க அவங்க கேட்டதுக்காக நம்ம டீம்லேருந்து அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்றத ஒரு வீடியோ நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? ஸோ ஜிடிஎஸ் போஸ்ட் நோட்டிஃபிகேஷன் இதுக்கு முன்னால் பார்க்காதவங்க கீழே லிங்க் இருக்குது, அந்த நோட்டிஃபிகேஷன் போய் இப்போ பார்த்துட்டு வாங்க. ஓகேவா? ஸோ பார்த்துட்டு இந்த வீடியோ வரும்போது உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ அது என்ன போஸ்ட்டு, என்ன நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஸோ அதுக்கான லிங்க் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கோம். இதுக்குண்டான அஃபிஷியல் லிங்க், அதாவது இந்த நோட்டிஃபிகேஷனோட அஃபிஷியல் பிடிஎஃப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். How to apply G D S அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் கூகுள் போயிடணும். கூகுளில் போயிட்டு நம்ம நான் சொல்ல சொல்ல நான் நான் டைப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஓகேவா? So W W W dot sorry app post dot in, அதாவது app app post dot in slash G D S online slash அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ்குள்ளே போயிடும், டேரெக்டாக அந்த லிங்க்குள்ளே போயிடும். ஓகே, உங்கள் டிஸ்பிளேல இப்போ சைடில் வந்துக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஓகேவா? ஸோ சைடில் வருது, அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு register here, first time register பண்ணுறவங்க கிளியராக ப தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க ரெஜிஸ்டர் here முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்து போகணும். ஓகேவா? ஸோ டேரெக்டாக அப்ளை நவுன்னு இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனுக்குள்ளே போய் போய் போயிடக்கூடாது. ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் now அப்படின்னு இருக்கும். ஸோ ரெஜிஸ்டர் உள்ள போயிட்டு உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் வரும். ஸோ என்ன வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ அப் அப்ளிகேட்டட் நேம் இருக்கும், tenth number, father's name, mobile number, date of birth, gender, இந்த மாதிரி கம்யூனிட்டி. ஸோ இந்த ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்து நம்மளோட பேசிக் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த பேசிக் டீட்டெயில்ஸ் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம டைப் பண்ணலாமா? ஸோ டைப் பண்ணலாம். ஸோ நான் டைப் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதோட சேர்ந்து பண்ணுங்கள். ஸோ அப்ளிகேட்டட் நேம், நேமில் நேம் டைப் பண்ணிக்கோங்க. நேமில் டைப் ஆகுதா? ஸோ நேமில் டைப் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். So next, okay, so next applicated name, அதுக்கப்புறம் father's name, mobile number. Mobile number கரெக்டான நம்பர் அடிங்க. ஸோ அதுக்கு தான் ஓடிபி வரும் உங்களுக்கு. ஸோ மொபைல் நம்பர் நீங்கள் தப்பாக அடிச்சிருந்தாலும் ஓடிபி வராது. ஸோ ஓடிபி வந்தால் மட்டும்தான், அதாவது ரெஜிஸ்டர் நம்பர் அப்படின்னு வரும். ஸோ ரெஜிஸ்டர் நம்பர் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த லிங்குக்குள்ளே போக முடியும். ஓகேவா? ஸோ இது நீங்கள் நம்ம அப்ளை பண்ணுற நார்மல் எக்ஸாம் மாதிரி கிடையாது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன், அடுத்து அப்ளை பண்ணிட்டு அடுத்து ஃபீஸ் பேமெண்ட்டு, அடுத்து பிரிண்ட், அப்படி கிடையாது. இதில் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் நம்பர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர் நம்பர் வரும். அதை வச்சு நம்ம ஆன்லைன் பே பண்ணிடணும். பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ரெஜிஸ்டர் நம்பர் போட்டு அப்ளை பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் தான் ஃபைனல்லாம் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு ஃபைனல் பிடிஎஃப் வரும். ஓகேவா? ஸோ ஜெண்டர், கம்யூனிட்டி இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஜெண்டர், கம்யூனிட்டி, நீங்கள் கம்யூனிட்டி ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அந்த ஆப்ஷன் எடுக்காது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஃபிசிக்கல் ஹேண்டிகேப் எஃப் if எஸ்னா மட்டும்தான் அடுத்த ஆப்ஷன் எடுக்கும். நீங்கள் ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்பாக இருந்தீங்கன்னா அது எஸ் கொடுத்துட்டு ஸோ அது என்ன உங்களுக்கு குறை குறைபாடுகள் இருக்குன்னு போடுங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு எப்போ வந்து டென்த்து முடிச்சிங்க அப்படின்றது கேட்கும். ஸோ டென்த்து பாஸ்ட்டு எங்கே எந்த ஊரில் நடிச்சிங்க, தமிழ்நாட்டில் இது பண்ணீங்க. ஸோ எந்த போர்டுன்னு கேட்கும். எந்த போர்டு நீங்கள் வந்துட்டு ஸ்டேட் போர்டா, மெட்ரிகுலேஷனா, மெட்ரிகுலேஷன் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னால் முடிச்சிருந்தீங்க அதுக்கு தனி ஆப்ஷன் இருக்குது. ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரையும் முடிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஓகேவா? ஸோ அதை பார்த்துட்டு தெளிவாக போடுங்க. ஓகேவா? ஆங்கிலோ இந்தியன் இருக்குது, சென்ட்ரல் சென்ட்ரல் போர்டு இருக்குது, Indian certificate, National Institute of Opening Schooling, so இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. ஸோ என்ன போர்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இயர் ஆஃப் பாசிங் எப்போ நீங்கள் டென்த்து முடிச்சிங்க அப்படின்ற வருஷத்தையும் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ நான் டக்கு டக்குன்னு டைப் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். என் கூட சேர்ந்து நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் டவுட் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஓகேவா? So date of birth date of birth கரெக்டான டேட் ஆஃப் பர்த் போடுங்க. அதே மாதிரி டென்த்து முடிச்சப்போ என்ன இருக்கும் அப்படின்றதையும் கரெக்டாக தெளிவாக போட்டுக்கோங்க. ஓ டென்த்து இயர் ஆஃப் பாசிங் எப்போ வந்து டென்த்து முடிச்சிங்க அப்படின்ற டேட் கேட்கும், அப்பையும் கரெக்டாக போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்கள் வீடியோவில் வந்துட்டு டிஸ்பிளேல வரும் நான் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது. So year of passing tenth எப்போ பாஸ் பண்ணோம் அப்படின்றதும். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சிட்டோம், இந்த பேஜை நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னா கடைசியாக கேப்சா இருக்கும். ஸோ அதில் என்ன இருக்கோ அதை பார்த்து கரெக்டாக நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்டேட் பண்ணிட்டு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபைனலாக அந்த பேஜை சப்மிட் கொடுக்கும்போது நீங்கள் உங்கள் பேர், date of birth, mobile number எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஃபாதர் நேம், மதர் நேம் எல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப் கொடுங்க. ஓகேவா? அந்த கேப்சா கொடுத்தீங்கன்னா சப்மிட் டீட்டெயில்ஸ் கேட்கும். அந்த டிக் பண்ணிக்கோங்க, டிக்ளரேஷனை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணி கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்துடும். அடுத்து நீங்கள் பண்ணியிருக்க அப்ளை பண்ணிக்கலாம் கரெக்டான்றது உங்கள் நேமு இதெல்லாம் வரும். ஓகேவா? ஸோ அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கணும்னா வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ உங்கள் மெசேஜுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இப்போ உங்கள் மெசேஜுக்கு வந்து ரெஜிஸ்டர் நம்பர் வந்திருக்கும். நீங்கள் கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்களா ரெஜிஸ்டர் நம்பர் வந்திருக்கும். ஸோ அந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் ரெஜிஸ்டர் ஹியர்ன்ற ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் here போகணுமா? இல்லை, அப்ளை ஆன்லைன் போக தேவையில்ல. அதுக்கு முன்னால் ஃபீஸ் பே பண்ணணும். ஃபீஸ் பே பண்ணால் மட்டும்தான் அப்ளை ஆன் here online ஹியர்ன்ட்டு இருக்கும், அந்த ஆப்ஷன் போகணும். ஓகேவா? ஃபீஸ் பேமெண்ட் பே ஆன்லைனில் பண்ணுறீங்களா இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணுறீங்களா இருக்கும், ஆன்லைன்லேயே பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ நூறுரூபா தான் அமௌண்ட்டு. ஸோ பே ஆன்லைன் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா பேஜ் வருதா? ஸோ அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் நம்பர் உங்களுக்கு வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த சிஆர்னு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு நம்பர் வந்து ரெஜிஸ்டர் நம்பராக வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு என்டர் பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேட்கும். நெட் பேங்கிங்காக இருந்தால் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா எடுக்கும், கிரெடிட் கார்டாக இருந்தால் ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா எடுப்பாங்க. ஓகேவா? ஸோ டெபிட் கார்டாக இருந்தால் அமௌண்ட் எதுவும் எடுக்க மாட்டாங்க. ஸோ அதை ப்ளே அதை வந்து டைப் பண்ணுங்கள். நான் இப்போ டைப் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ அதை அப்படியே டைப் பண்ணுங்கள்.
ஸோ ரெஜிஸ்டர் நம்பர் கரெக்டாக டைப் பண்ணுங்கள், ஓகேவா? கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து மேக் பேமெண்ட் கொடுங்க. ஸோ மேக் பேமெண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து வந்துட்டு ஆன்லைன் பேமெண்ட்டுக்குள்ளே போகும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு உங்க வந்து உங்கள் கார்டு உங்கள் கார்டு டீட்டெயில்ஸ், சிவிவி நம்பரு இதெல்லாமே கொடுத்து கார்டு நேம் ஹோல்டர் இதெல்லாம் கொடுத்து பேமெண்ட் முடிச்சிருவீங்க, ஓகேவா? So first process register here, அடுத்து வந்துட்டு ஆன்லைன் பேமெண்ட்டு, ஓகேவா? இதை முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட் முடிச்சிருங்க. பேமெண்ட் முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு டீட்டெயில் வரும், ஓகேவா? நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னு ஒரு காட்டும். அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கணும்னாலும் வச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ பேமெண்ட் நம்ம முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் here, இப்போ பேமெண்ட். ஸோ ரெண்டு ஸ்டெப்பு நம்ம முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா apply here. So register number கேட்குதா? ஸோ மறுபடியும் ரெஜிஸ்டர் நம்பர் கேட்கும். ரெஜிஸ்டர் நம்பரில் மறுபடியும் உங்கள் மொபைலில் வந்திருக்கும் பார்த்தீங்களா, அதே நம்பரை டைப் பண்ணுங்கள். அதே நம்பரை டைப் பண்ணிவிட்டு சர்க்கிள், ஒரு நிமிஷம் நம்பர் மட்டும் டைப் பண்ணிக்குவோம். ஸோ நம்பர் டைப் பண்ணியாச்சா? ஸோ நம்பர் டைப் பண்ணிவிட்டு இப்போ அப்ளை சர்க்கிள் அப்ளை ஃபார் அப்படின்னு கேட்பா. Circle apply for T N Tamil Nadu கொடுத்துக்கோங்க. தமிழ்நாடு கொடுத்தாலே உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், ஓகேவா? ஸோ அந்த ஓடிபி வந்துட்டு மறு உங்கள் மொபைலுக்கு வரும், நீங்கள் ரெஜிஸ்டர் நம்பருக்கு மொபைலுக்கு வரும். ஸோ அதை டைப் பண்ணுங்கள், ஓகேவா? ஒரு சில நேரம் ஓடிபி ரெண்டு வாட்டி வரும், ஓகேவா? ஸோ அதை லாஸ்ட்டாக என்ன நம்பர் வருதோ அதை கரெக்டாக போட்டுக்கோங்க, ஓகேவா? ஸோ ஓடிபி இப்போ நம்மளுக்கு வந்துருச்சு. ஓடிபி கொடுத்தோன்னே என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துருச்சு. அதில் வந்துட்டு உங்கள் மொபைல் நம்பர் ஆகட்டும், உங்கள் டென்த்து மார்க் எப்போ முடிச்சு, சாரி டென்த்து மொபைல் நம்பரு, உங்கள் டேட் ஆஃப் பர்த், உங்கள் பேர் எல்லாமே ஆல்ரெடி ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே பண்ணியிருந்தோம், அதனால் இதில் வந்துடும், ஓகேவா? உங்கள் மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க, உங்கள் மெயில் ஐடி, ஜெண்டர் கொடுத்துக்கோங்க, உங்கள் ப்ரெசன்ட் இப்போ எங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத தெளிவாக கொடுத்துருங்க, ஓகேவா? இல்லை நான் வேலை பார்க்கலன்னா நில்னே கொடுத்துருங்க, ஓகேவா? ஸோ நான் நில் நில் அப்படி கொடுத்துருக்குறோம், ஓகேவா? இப்போதைக்கு உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா கேட்குறாங்க. சைக்கிள் நம்ம கண்டிப்பாக ஓட்ட தெரியும், எஸ்னே கொடுத்துருங்க, ஓகேவா? ஸோ அது ஒரு ப்ரிஃபரன்ஸ்க்காக கேட்குறாங்க, ஓகேவா? ஸோ சைக்கிள் ஓட்ட தெரியும், எஸ், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரெசென்ட் அண்ட் பெர்மனன்ட் அட்ரஸ் கொடுக்குறீங்க, ஓகேவா? இப்போ எங்கே தங்கியிருக்கீங்க, உங்கள் பெர்மனன்ட் அட்ரஸ் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பெர்மனன்ட் அட்ரஸ் மேக்ஸிமம் உங்கள் ஓட்டர் ஐடி கார்டில் என்ன அட்ரஸ் இருக்குது, ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸை கரெக்டாக கொடுங்க. ஏன்னா வெரிஃபிகேஷன் வரும்போது அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், அவங்களை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேவா? ஸோ அட்ரஸ் இல்லை ரெண்டுமே எனக்கு சேம்னா பக்கத்தில் ஒரு டிக் இருக்கா, அதை டிக் பண்ணிங்கன்னா ரெண்டு சேம் ஆயிரும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு டென்த்து பாஸ் தமிழ்நாட்டில் பண்ணியிருக்கோம். அடுத்து மெட்ரிகுலேஷன், ஸ்டேட் போர்டா மெட்ரிகுலேஷனாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் tenth certificate number. So tenth certificate number இருக்குது பார்த்தீங்களா, அதை கரெக்டாக கொடுங்க, ஓகேவா? ஸோ சர்டிஃபிகேட்டில் கீழே நம்பர் இருக்கும், ரெஜிஸ்டர் நம்பர் அந்த மாதிரி போட்டிருக்கோம், அந்த நம்பரை கரெக்டாக எடுத்து கொடுங்க. ஸோ எடுத்து கொடுத்துட்டு உங்கள் இது கேட்கும், மார்க், டென்த்து மார்க் தமிழில் எவ்வளவு, இங்கிலீஷில் எவ்வளவு, ஹிஸ்ட்ரியில் எவ்வளவு, சயின்ஸில் எவ்வளவு. இதே ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னால் படிச்சிருந்தீங்கன்னா உங்கள் மார்க் வந்து ஆயிரத்தி நூறுக்கு கிட்ட கேட்கும்னு நினைக்கிறேன், ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னால் படிச்சிங்க, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து படித்தவங்களுக்கு ஐநூறு மார்க் கேட்கும், ஓகேவா?
ஸோ மார்க் எல்லாம் டைப் பண்ணுங்கள். ஸோ தமிழ் எவ்வளவு, இங்கிலீஷ் எவ்வளவு அப்படின்றத ஃபுல்லாக டைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ஒரு சிலருக்கு ப்ராக்டிக்கல் மார்க் தனியாக இருக்கும், சயின்ஸில் தனியாக மார்க் இருக்கும், ஒரு சிலருக்கு நூற்றுக்கு ஃபுல் மார்க் அந்த மாதிரி இருக்கும். அதாவது நூறுக்கு எடுத்திருப்பாங்க, ஒருத்தருக்கு தனித்தனியாக எடுத்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதை தெளிவாக பாருங்கள். நீங்கள் எந்த வருஷம் பாஸ் ஆனீங்கன்றதை கரெக்டாக கிளிக் பண்ணி கொடுங்க. ஏன்னா செலக்ட் போர்டில் வந்து ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த வருஷம் பாஸ் ஆனீங்க, மெட்ரிகுலேஷனா, ஸ்டேட் போர்டா, இல்லை ஆங்கிலோ இந்தியனா, கரெக்டாக பார்த்து தெளிவாக கொடுங்க. ஓகேவா? ஓகே, நான் கொடுத்துட்டேன், டென்த்து சர்டிஃபிகேட் நம்பரும் கொடுத்துட்டேன், தமிழில் எவ்வளோ மார்க்கு, இந்த மார்க்கு கரெக்டாக கொடுத்துட்டேன் அப்படின்னா, ஸோ அடுத்து அப்படியே கீழே வாங்க. ஸோ அடுத்து நம்ம கீழே வந்துட்டோமா? கீழே இப்போ என்ன கேட்குறாங்க? ப்ரிஃபரன்ஸ் கேட்குறாங்களா? ஸோ ப்ரிஃபரன்ஸ் ப்ரிஃபரன்ஸ் எங்கே கொடுக்க போகிறோம்னா, ப்ரிஃபரன்ஸ் வந்து ஒரு ரெண்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் இப்போ கடலூர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ கடலூர் கடலூரில் ஏன் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, கடலூரில் வேகன்சிஸ் அதிகமாக இருக்குது ஒன்று. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் சொந்த ஊர் எதுவோ அதில் கொடுங்க. ஓகேவா? ஸோ கடலூர் கொடுக்குறது காரணம் வேகன்சி அதிகமாக இருக்குது. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் எதில் வந்துட்டு வேகன்சி அதிகமாக இருக்குன்னு பாருங்கள், எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதிகமாக இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கடலூர் தான். ஸோ கடலூரில் கொடுத்துக்கோங்க. அது போக இல்லை எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸே என் சொந்த ஊரில் தான் வேணும்னா உங்கள் சொந்த ஊரில் மொதல் ரெண்டு ஆப்ஷனாக மூணு ஆப்ஷனாக கொடுத்துக்கலாம், இல்லை அஞ்சு ஆப்ஷனுமே உங்கள் சொந்த ஊரில் கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ ப்ரிஃபரன்ஸ் ரெண்டை வச்சு பாருங்கள். ஒன்று உங்கள் நேட்டிவ், இன்னொன்று வந்துட்டு வேகன்சிஸ். ஓகேவா? ஸோ அதை கொடுத்து முடிக்கிறோமா? ஸோ அஞ்சு ஆப்ஷன் கேட்குறாங்களா? அஞ்சு ஆப்ஷன் வந்து ஃபில் ஆகுதா? ஸோ அஞ்சு ஆப்ஷன் ஃபில் பண்ணுங்கள் டக்கு டக்குன்னு. ஸோ அதில் எந்த ஏரியா கேட்கும். இப்போ நீங்கள் கடலூர் கொடுத்தீங்கன்னா அதில் கடலூரில் ஏகப்பட்ட ஏரியா கேட்கும். ஸோ அந்த அட்ரஸ் கேட்கும். அந்த அட்ரஸ் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அட்ரஸா இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச அட்ரஸாக பாருங்கள். பார்த்துட்டு அதை அந்த ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ கடலூர், தூத்துக்குடி உங்கள் டிஸ்பிளேல வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் தெளிவாக பாருங்கள். ஓகேவா? ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க, எங்கள் டீம் வந்து ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. Okay, so Neyveli fifth option. So ஒரு ஆள் அஞ்சு ஆப்ஷன் தாராளமாக கொடுத்துக்கலாம். ஓகேவா? அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரிவியூ பட்டன், உங்களுக்கு ப்ரிவியூ அதை டிக்ளரேஷன் டிக் பண்ணிக்க. எப்பயுமே டிக்ளரேஷன் டிக் பண்ணிக்கோ. டிக்ளரேஷன் டிக் பண்ணல அப்படின்னீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ண கடைசியாக ஃபைனல் சப்மிட் கொடுக்கும் போது உங்களுக்கு வந்துட்டு ஒரு வேளை அந்த பேஜே எம்டியாக காணப்படும். ஓகேவா? மறுபடியும் முதல்ல வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எதுவுமே டிக்ளரேஷன் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ டிக்ளரேஷன் கொடுத்து அடுத்த பேஜ் போயாச்சு. அடுத்த பேஜ் போனால் என்ன கேட்குது? டென்த்து மார்க் அப்லோட் பண்ண சொல்லுதா? So tenth mark sheet tenth mark sheet எத்தனை கேபிக்குள்ளே இருக்கணும்? இரநூறு கேபிக்குள்ளே இருக்கணும். ஓகேவா? இரநூறு கேபிக்குள்ளே இருக்கணும். ஸோ அடுத்து என்ன கேட்குது? இடபிள்யூஎஸ்சி சர்டி இடபிள்யூஎஸ் உங்கள் கேஸ்ட், அதாவது ஜாதி சான்றிதழ் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த அதையும் நீங்கள் அப்லோட் பண்ணணும் இரநூறு கேபிக்குள்ளே. ஓகேவா? நெக்ஸ்ட் உங்கள் ஃபோட்டோ, நெக்ஸ்ட் உங்கள் சைன். ஓகேவா? ஸோ எல்லாத்தையும் அப்லோட் பண்ணியாச்சா? அப்லோட் பண்ணிட்டு கீழே நம்ம சப்மிட் கொடுத்தாச்சு. கீழே டிக்ளரேஷன் எல்லாமே டிக் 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 கொடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ எல்லாமே டிக் டிக் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா தான் கடைசியாக ஃபைனல் சப்மிட் வரும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம மறுபடியும் நம்ம கீ அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம செக் பண்ண போகிறோம். ஓகேவா? செக் பண்ணுறோம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு, அப்ளை ஆன்லைன் பண்ணியாச்சு, சாரி பேமெண்ட் பண்ணியாச்சு, அடுத்து அப்ளை ஆன்லைன் எல்லாமே முடிச்சாச்சு, தரவாக முடிச்சாச்சு. இப்போ என்னோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை நான் செக் பண்ண போகிறேன், எல்லாம் கரெக்டாக முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்க்க போகிறேன். ஸோ அதுக்கு என்ன பண்ணோம்னா மறுபடியும் ரெஜிஸ்டர் நம்பர் நம்ம டைப் பண்ணுறோம். ஸோ மறுபடியும் உங்கள் மெசேஜுக்கு வந்துருக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ரெஜிஸ்டர் நம்பர் தான் ஃபஸ்ட்டு வந்துருக்கு. ரெஜிஸ்டர் நம்பர் ஓடிபியை கன்சிடர் பண்ணாதீங்க, ரெஜிஸ்டர் நம்பர் அதை மறுபடியும் டைப் பண்ணுங்கள். அதை கரெக்டாக டைப் பண்ணுங்கள். தப்பாக டைப் பண்ணிங்கன்னா மறுபடியும் நீங்கள் முதல்ல இருந்து டைப் பண்ணுற மாதிரி வரும். ஓகேவா? ஸோ கொடுத்துட்டு உங்கள் மொபைல் நம்பர் கொடுங்க. மொபைல் நம்பர் கொடுத்துட்டு அப்ளை சர்க்கிள் தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு தானே கொடுத்தோம், தமிழ்நாடு. ஸோ பிரிண்ட் அப்ளிகேஷன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ண பிரிண்ட்டு வந்துடும். ஓகேவா? ஸோ உங்கள் பிரிண்ட்டு வந்து கண்ணு முன்னால் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ டிஸ்பிளே என்ன வரல, கொஞ்சம் லோட் ஆகிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் ஃபார்மில் போகிறோம். ரெஜிஸ்டர் நம்பர் ஃபஸ்ட்டு வந்த ரெஜிஸ்டர் நம்பர், மொபைல் நம்பர், அடுத்து apply applied circle. Applied circle ரெண்டே ரெண்டு தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இது கேட்கும். ஓகேவா? கம்ப்யூட்டர் பேஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ நீங்கள் டுவெல்த்தில் வந்து கம்ப்யூட்டர் முடிச்சிருக்கேன், கம்ப்யூட்டர் சப்ஜெக்ட் படிச்சிருக்கேன், இல்லை நான் காலேஜில் கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் படிச்சிருக்கேன் அப்படி என்றால் நீங்கள் வந்துட்டு கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண சாரி அப்லோட் பண்ண தேவையில்லை. ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அறுபது நாள் வந்து கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் முடிச்சிருக்கணும். ஸோ முடிச்சிருச்சு அந்த சர்டிஃபிகேட் பண்ணணும். ஓகேவா? இதை இதை வந்து எதில் அப்டேட் பண்ணணும்னா டென்த்து மார்க் ஷீட் நீங்கள் அப்லோட் பண்ணீங்க பார்த்தீங்களா இமேஜ், அது அதில் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் டுவெல்த்தில் வந்துட்டு மெட்ரிகுலேஷனை படிச்சிருக்கீங்க, இல்லை ஹையர் எஜுகேஷனில் வந்து கம்ப்யூட்டரை ஒரு சப்ஜெக்டாக எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்து டிசிஏ சர்டிஃபிகேட்டோ கம்ப்யூட்டர் கோர்ஸ் சர்டிஃபிகேட்டோ எதுவும் அப்லோட் பண்ண தேவையில்லை. ஓகேவா? இதுக்கு வெரிஃபிகேஷன் போகும்போது உங்கள் டுவெல்த்து மார்க் ஷீட்டை எடுத்து போய்க்கோங்க. ஏன்னா டுவெல்த்து மார்க் ஷீட் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதை வந்து அவங்க வேலிடாக எடுத்துக்குவாங்க. ஓகேவா? ஸோ இதை நாங்கள் எது காட்டுறோம்னா அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இதை மட்டும் சொல்லலையே அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது. ஓகேவா? ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் ட்ரைனிங் அவங்க மினிமம் குவாலிஃபிகேஷனில் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? டென்த்து படிச்சிருக்கணும். அது போக இப்போ டென்த்து மட்டுமே நான் படிச்சிருக்கேன்னா கண்டிப்பாக நீங்கள் கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சாகணும். நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க, டுவெல்த்தில் கம்ப்யூட்டர் சப்ஜெக்டாக எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அவசியம் இல்லை. ஓகேவா? ஸோ அதை தான் நம்ம டிஸ்பிளேல காட்டிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இதோட நம்ம வீடியோ முடிகிற நேரம் வந்துருச்சு. ஸோ இதோட இந்த செஷன் வந்து முடியுது. ஓகேவா? ஸோ நான் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லியாச்சு. மறுபடியும் நான் டீட்டெயிலாக மறுபடியும் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம், அடுத்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் அப்ளை நம்ம பண்ண போகிறோம். ஸோ இந்த மூணே ப்ராசஸ் தான். மூணு ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டேட்டஸை போய் செக் பண்ண போகிறோம். நம்ம அப்ளை பண்ண ஸ்டேட்டஸை செக் பண்ண போகிறோம். ஸோ செக் பண்ண போகிறோம் என்ன வரும்னா அதில் நம்பர் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம பிடிஎஃப் ஃபார்ம் வந்துடும். ஓகேவா? ஸோ அந்த பிடிஎஃப் ஃபார்ம் வந்துச்சுன்னா உங்களுக்கு அடுத்து அடுத்த ஸ்டெப் என்ன, அது அடுத்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்களா இல்லைன்றது அவங்க வெப்சைட்டில் அவங்க கிளியராக சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ பேர் வந்து அப்ளை பண்ண தெரியாமல் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு அப்ளை பண்ண தெரிஞ்சாலும் சரி, நீங்கள் சொல்லிக் கொடுத்தாலும் சரி, நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணாலும் சரி, அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து ஒரு மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until is bye from Senthil Ganesh.